நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்போதனைகள். அநீதம் இழைக்கப்பட்டவனின் சாபத்தை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் அவனது சாபத்துக்கு இறைவனிடம் ஏற்றுக் கொள்ளப்பட எந்த தடையுமில்லை. நூல் முஸ்னத். அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளிடம் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். நூல் புகாரி. நான் சொல்லாத விஷயத்தை ஹதீஸை நான் சொன்னதாக மக்களிடம் சொல்வதை விட்டும் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். நூல் திர்மிதி. அல்லாஹுவுக்கு மிகப் பிரியமான அமல் எதுவெனில் கொஞ்சமாக இருந்தாலும் நிரந்தரமாக தொடர்ந்து செய்யும் அமல். நூல் புகாரி. நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஏற்றுக் கொள்வான் என்ற நம்பிக்கையுடனேயே துஆ செய்யுங்கள். நூல் திர்மிதி. ஏழை மிஸ்கீன்களை நேசியுங்கள். அவர்களை உங்களுடன் சேர்த்து அமர வையுங்கள். நூல் தைலமி. மதுவை தவிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் அதுவே எல்லா பாவத்திற்கும் ஆணிவேர் வாசலாகும். நூல் பைஹகி. எவருடைய மார்க்க பக்தியையும் நற்குணத்தையும் நீங்கள் விரும்புகிறீர்களோ அத்தகைய மனிதர் உங்களிடம் திருமணம் கேட்டு வந்தால் அவருக்கு மணம் முடித்துக் கொடுத்து விடுங்கள். நீங்கள் இப்படி செய்யாவிட்டால் பூமியில் குழப்பமும் தீமையும் விளைந்துவிடும். நூல் திர்மிதி. நீங்கள் வீண் பேச்சு பேசுவதையும் அதிகமாக கேள்வி கேட்பதையும் செல்வத்தை வீணடிப்பதையும் அல்லாஹ் வெறுக்கிறான். நூல் அபூதாவூத்.